வணக்கம். இந்த பொருளெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வாங்கினது, அது வாங்கினப்பே வீடியோ எடுத்து வச்சுருந்தேன், அதை நான் போட மறந்துட்டேன். பட் இருந்தாலும் இது ப்ராடக்ட்லாம் வாங்கி ஒரு 20 டேஸாவது இருக்கும் அப்ராக்சிமேட்டாக நான் சொல்கிறேன். 15 to 20 days இருக்கும். இப்போ அந்த வீடியோ பார்த்ததும் ஞாபகம் வந்துச்சு, உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு. அதை விட பெஸ்ட்டாக என்னென்னா, நான் எப்படி யூஸ் பண்ணதில் என்னன்றது ரிவ்யூவும் இருக்குது என்கிட்ட இந்த 20 நாளில். சரி ஓகே, இந்த வீடியோவை பார்க்கும்போது அப்படியே எடிட் பண்ணி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தான். இந்த ப்ரெஷ்ஷு யூஸ் தான். இந்த ப்ரெஷ் ஆக்சுவலி 3 ப்ரெஷ்ஷாக இருக்கும். இங்கே என்னோடய ஃப்ரெண்டு ஒரு சிஸ்டர், அவங்க கூடவும் மீதி ப்ரெஷ்லாம் கொடுத்துட்டு 2 கொடுத்துட்டு நான் ஒன்று மட்டும் வச்சுக்கிட்டேன். இந்த மர கிளிப்பு பார்த்திங்கன்னா இப்போ வரைக்கும் 20 நாள் கூட ஆகலைன்னு சொல்கிறேன் இல்லைங்களா, எல்லா கிளிப்பும் பட் பட் பட்னு போயிடுச்சு. அதாவது ரெண்டாக அந்த நடுவில் இருக்க கம்பி விழுந்து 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 மாடியில் துணியும் பறந்து போயிடும், கிளிப்பும் உடஞ்சி போயிடும், அப்படி இருக்குது. இந்த கிளிப் வந்து நான் வாங்கினது வந்து இன்னும் 40 ரூபாய்க்கெலாம் வாங்கியிருக்கேன். நார்மலாக ஏதாவது பாத்திர கடைகள்லையோ எங்கேயோ வாங்கினது போல். கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் 6 வருஷமாக கூட நான் யூஸ் பண்ணுறேன். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. 5-6 வருஷத்துக்கு மேலேயே நான் யூஸ் பண்ணுறேன். மர கிளிப்பெல்லாம் என்கிட்ட இருக்குது, இன்னுமே இருக்குது அந்த பழைய கிளிப்பெல்லாம். நான் அது மாதிரி யோசிச்சு தான் நான் வந்து கூட வந்த பொண்ணுக்கும் ரெஃபர் பண்ணேன். மர கிளிப் தாம்மா நல்லாயிருக்கும் வாங்கிக்கோ, இங்கே பாரு 20 ரூபாய்க்கு கிடைக்கிதே, முதல்ல நான் 40 ரூபாய்க்கு வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன். அதுக்கப்புறம் இந்த டப்பா வந்து இந்த டிஷ்வாஷர் ஜெல் ஊற்றி வச்சுட்டு மேலே வைக்கிற அந்த ஸ்க்ரப்பர் இருக்குது பார்த்தீங்களா, இதுவும் வாங்கினேன். ஸ்க்ரப்பர் தனியாக, அந்த டப்பா தனியாக. இதெல்லாம் பார்த்ததுமே ஓ ஆன்லைனில் கிடைக்கிது, நம்ம ஆர்டர் போட்டு வெயிட் பண்ணுறதுக்கு இது வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த டிஷ்வாஷர் ஜெல் ஊற்றி வச்சுருக்கிறது வாங்கினேன். ஆனால் இதோட எனக்கு குவாலிட்டி எனக்கு ஏன்னா நான் நேரில் இதுக்கு முன்னாடி வாங்கினதில்ல, அதனால் அதோட குவாலிட்டியை பற்றி தெரில. மர கிளிப்பை பற்றி எனக்கு தெரிஞ்சுது, அதனால் வாங்கினது தப்பு. ஓகே 20 ரூபாய்க்கு உடஞ்சி போயிரும் போல இருக்குது 20 நாளுக்குள்ளார நினச்சிட்டு அது வாங்கிட்டு விட்டாச்சு. ஆனால் இந்த டப்பா பற்றி எனக்கு தெரியல, பட் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த டப்பா கூட எனக்கு மேபி 50 ரூபாக்குள்ளே தான் வாங்கின மாதிரி ஞாபகம் இருக்குது, அவ்வளோதான். அதே போல் இந்த வைப்பர் ஓகே, வைப்பர் கூட சீப் தான் வாங்கினேன். 30 ரூபாயோ என்னமோ நான் நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரியல, மறந்துட்டேன் இப்போது. ஆனால் அந்த கிளிப்பு வந்து 20 ரூபாய்க்கு வாங்கினேன், நல்லா ஞாபகம் இருக்குது. அந்த ஷீட்டு, அந்த பாத்திரம் விளக்குற ஷீட்டு இருக்குது பார்த்தீங்களா, அது ஒர்த்து தான். அது நான் மொதவே வாங்கியிருக்கேன், இப்போயும் அந்த கடையில் வாங்கலை, வேறு கடையில் வாங்கியிருக்கேன். அது ஓகே தான், அதுவும் நல்லா இருக்குது. ஆனால் இந்த பஞ்சு காமிக்கிறீங்களா, பாத்திரம் பஞ்சு, அது மேலே இருக்க பச்சை தனியாக வந்துரு, உள்ளே இருக்க பச்சை தனியாக, மேலே இருக்கிற எல்லோ தனியாக அப்படிலாம் வந்துருச்சு. ஆனால் அந்த டிஸ்பென்சர் டப்பா மட்டும் கொஞ்சம் பரவாயில்ல, யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். வைப்பர் ஓகே தான், வாங்கின காசுக்கு ஓகே தான். அந்த அந்த ஸ்டீல் நார் மாதிரி அந்த கர்ச்சிஃப் மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதுவும் ஓகே தான். பட் மர கிளிப்பு பார்த்திங்கன்னா ஒர்த்து இல்லை, போயிடுச்சு எல்லாமே. அடுத்தது வேறு என்ன பொருள் வாங்கினேன், அந்த சிகப்பு கலரில் ஒரு இது அந்த சிங்க்கில் வைக்கிற மாதிரி ஒன்று வாங்கியிருந்தேன், அது பார்க்குறேன். இதாங்க. இது பார்த்திங்கன்னா எனக்கு என்னோடய சிங்க்கில் செட் ஆகலை, அவ்வளோதான். இது வந்து அந்த டஸ்ட்டெல்லாம் நம்ம சிங்க்குள்ளே போடுறதுக்கு முந்தி இதில் போட்டோம்னா அப்படியே ஃபில்டர் பண்ணிவிட்டு டஸ்ட்டை டஸ்ட்பினில் போட்டுடலாம் இல்லைங்களா, அந்த மாதிரி இது தான். ஆனால் அது நான் யூஸ் பண்ணல, இனிமேல் தான் வச்சுருக்கேன்னு நினைக்கிறேன். அது எனக்கு சிங்கில் செட் ஆகலை, ரிட்டன் பண்ணுறதுக்கும் அவ்வளோ தூரம் போகிறதுக்கு எனக்கு தோணலை. ஆக்சுவலி இப்போ வந்து ஃபேன் வந்து ஏசியில் இல்லாமல் இன்றைக்கி ஹால்லையே படுத்திருந்தோம். அந்த ஷார்ட்டு ஒரு சின்ன வீடியோவும் எடுத்திருந்தேன். இது அந்த ஹாலில் படுத்திருக்கும்போது அந்த சூரிய ஒளியை நம்மளை அழகாக எழுப்பியும் விட்டுருது. ஸோ இந்த வீடியோவும் சின்னதாக எடுத்திருந்தேன், அதை உங்கள் கூட அப்படியே ஷேர் பண்ணிக்கிட்டேன், அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ப்ரூக்ஃபீல்டு மாலில் ஒரு 20 டேஸாவது இருக்கும், அப்ராக்சிமேட்டாக 15 to 20 days இருக்கும். அன்றைக்கி வந்து நேச்சரை சேவ் பண்ணுற மாதிரி ஒரு காம்படிஷன் மாதிரி அங்கே எல்லா ஸ்கூல் கிட்ஸும் வந்து அந்த கீழே ஹால் இருக்கும் இல்லைங்களா, அதில் வந்து உட்காந்து வரைஞ்சிட்டு இருந்தாங்க. நான் போன அன்னைக்கு அவங்க அதை வரைஞ்சிட்டு இருந்தாங்க. நான் ரொம்ப ரசித்து ரொம்ப நேரம் அந்த குழந்தைங்கள பார்த்துட்டு இருந்தேன். ஒவ்வொருத்தவங்களும் ரொம்ப அழகாக செஞ்சுருந்தாங்க. அதாவது நம்ம தூக்கி போடுற பொருள்லேருந்து கூட அழகழகாக ட்ராயிங்ஸ்லாம் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதையும் கொஞ்சம் வீடியோ எடுத்திருந்தேன். ஸோ அதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து நான் ஒரு சில ப்ராடக்டை வாங்கின ரிவ்யூவும் இதுவும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். Thank you.